ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஆத்ஸ்யாம கோமள விசாரதனம் விசித்திரமாசோவசானமருணோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாத்கரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் பிரபத்ஞே. சுவாமியே சரணமையப்பா. ஏஎம்என் டிவி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஐயப்பன் அருளமுது என்ற தலைப்பிலே சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனை பற்றி சிந்தித்து வருகிறோம். அதிலே சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனை பற்றி இன்றைய தினம் பார்ப்போமாக. நாம் இதுவரை இந்த குண்டலினி சக்தி நிலை பெறக்கூடிய ஆறு இடங்களில் ஒவ்வொன்றாக சிந்தித்து வந்தோம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம் என்று ஆறு இடங்களில் ஒவ்வொரு இடமாக சிந்தித்து வந்தோம். அதில் சொரிமுத்தையனார் கோவில், அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம் மற்றும் எருமேலி போன்ற இடங்கள்லாம் பார்த்தோம். அதில் ஆறாவது இடமாக வருவது ஆக்ஞாபீடமாக விளங்கக்கூடிய சபரிமலை. இந்த ஆக்ஞாபீடம் என்பது பூர்வ மத்தி. இது வந்து இந்த பஞ்சபூதங்களையும் கடந்த நிலை. அதாவது நிலம், நீர், நெருப்பு, வாயு, ஆகாசம், இந்த நிலையை கடந்து இது ஞானமாக விளங்கக்கூடிய இடம். இந்த ஞானம் எங்கே விளங்குறது அப்படின்னா இரண்டு புருவ மத்திக்கு நடுவில். அதனால தான் நம்ம அந்த புருவ மத்தியில் வந்து விபூதி நெத்தியில் வச்சுக்கிட்டு நடுவில் குங்குமம் வச்சுக்கிறோம். அந்த புருவ மத்திக்கு வந்து மஞ்சளில் கலந்த ஒரு குளுமை கிடைக்கும். அதுதான் மனிதனுடைய ஆகர்ஷண சக்தி இருக்கக்கூடிய இடம், மனிதனை ஈர்க்கக்கூடியது இந்த புருவ மத்தி. சாதாரணமாக அந்த காலத்தில் அந்த மந்திரவாதிகள்லாம் இந்த மையை காட்டி அப்படியே லேடிஸ் இழுத்துன்னு போடுவாங்களாம் பலி கொடுக்கறதுக்கு. அதனால தான் அவங்க நெத்தியில் குங்குமம் வச்சாச்சுன்னா அவங்கள வந்து எந்த ஒரு மந்திரவாதியும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அதனால தான் நெத்தியில் வந்து பெண்கள் வந்து குங்குமம் வைக்கிறது முக்கியமாக. இதெல்லாம் இடையில வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து மனசுக்கு அது என்னங்கிறது புரியும். இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப நாகரிகமாக போச்சு, குங்குமம்லாம் வைக்கிறது இல்லை, ஏதோ பொட்டுக்கிட்டு வச்சுக்கிறாங்க, இந்த ஸ்டிக்கர் போட்டெல்லாம் ரைட்டு, அதாவது வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் இருக்காங்க, அதனால் தப்பு. நம்ம ஹிந்துஸ் கட்டாயம் அதுலேயும் particularly ladies they should have அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து கட்டாயம் நெத்தியில் வந்து அந்த திலகம் இருக்கணும். இருந்தால் அது வந்து பல வகையான துர்சக்திகளை எதிர்க்கக்கூடிய வலிமை அதுக்கு உண்டு.
இந்த புருவ மத்தியங்கிறது தான் ஆக்ஞாபீடம்னு பேர். இந்த ஆக்ஞாபீடத்தில் எப்போ வந்து அந்த குண்டலினி சக்தி நிலை பெறுகிறதோ அப்போ வந்து அவர்களுக்கு மனோமய கோஷத்தில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அவர்கள் திவ்யமான காட்சியெல்லாம் கிடைக்கும். பகவானை அப்படியே பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த பகவானை பார்க்கறது என்ன, உணரக்கூடிய நிலைமை. அதை வந்து உணர முடியும், அவ்வளோதான். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னா பகவானை பார்த்தவன் இது வரைக்கும் வாயை திறந்து சொல்லவே இல்லை. யார் சொன்னாரோ அவர் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ கண்டவர் வெண்டிலர் வெண்டவர் கண்டிலர். இது வந்து எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறத சொல்லிட முடியாது. அது வந்து ஒரு உணரக்கூடிய ஒரு நிலை, உணரதான் முடியுமே தவிர அந்த உணர்வை மற்றவர்கள்ட்ட விளக்கி சொல்லிட முடியாது. பாலில் படுநெய் போல் மறைய நின்றுனான் மாமணிச் சொதியான் உறவு கொல்லட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமேன்னு பாடினார். என்ன அருமையான பாடல் பாருங்க. பாலில் படுநெய் போல் மறைய, பாலை காட்டு, எங்கப்பா நெய் எடுத்து காட்டு, என்ன முடியுமா? அது எவ்வளோ அபியாசம் இருக்கு. அந்த மாதிரி இறைவனை அடவர் அடைவதற்கு உள்ள எத்தனையோ அபியாசங்கள், மார்க்கங்கள், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், வேத மார்க்கம், யோக மார்க்கம், யாக மார்க்கம், இப்படி பல மார்க்கங்கள் இருக்கு. எந்தாவது ஒரு மார்க்கத்தை முழுமையாக கடைபிடிச்சு அது பரிபூர்ணத்துவம் அந்த கடைசி நிலையை அடைந்து அந்த பகவானை பார்த்தால்தான் அதை உணர முடியும். அப்பவும் பார்க்க முடியாது. இந்த ஊன கண்ணுக்கெல்லாம் தெரியாது. அதான் இப்போவே சொல்கிறாரு, நான் வந்து விஸ்வரூப காட்சி தரேன், இந்த ஊனக்கண்ணுக்கு தெரியாது, நான் கண்ணு தரேன் பாருன்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு வேற கண்ணை கொடுத்து பார்க்க வைக்கிறார். அவருக்கு சொல் தெரியுது. அப்போ பகவானே தெரிய சொல்றார், இந்த உன்னுடைய இந்த ஊனக்கண்ணை வச்சுன்னு என்னை பாத்திர முடியாது, அதுக்கு நான் ஞானக்கண் தரேன்னு சொல்றார். அந்த கண்ணால் தான் பார்க்க முடியும், அதை உணரத்தான் முடியும். அந்த ஞானக்கண் பார்த்து அதில் போய் எல்லாத்தையும் முழுசாக பார்த்துட முடியுமா? அந்த ஒரு கண்ணால் தான், அந்த பகவானுடைய அனுகிரகத்தினால தான் அதை பண்ண முடியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருள் இல்லாமல் எதுவுமே பண்ணிட முடியாது. அதான் இந்த சபரிமலை தத்துவமே சொல்றது. விழித்திருக்கும் பொழுது அபூர்வமான காட்சிகள் தோன்றும். அதுதான் அந்த ஆக்ஞாபீடத்தினுடைய பெரிய லெஃப்ட் பிரெயினை ஒர்க் பண்ண வைக்கும். பிட்யூட்டரி டியூப் நரம்பு மண்டலத்தினா அதான் கண்ட்ரோல் பண்ணுறது. நரம்பு மண்டலத்தினுடைய முடிவு அதானே இங்கே வந்து முடியறது எல்லாம். It is the total of the total brain. Brain தான் வந்து எல்லா நரம்புனுடைய எல்லா நரம்புக்கும் ஆணையிடுறது அதுதான். ஒரு சில ஆணை மட்டும் இந்த தண்டுவடத்துலேருந்தே போயிடும். அது பேர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன்னு பேர்.
ஒரு இடத்துல போய் சுடுறோம், நெருப்பு சுடுறோம், டக்குன்னு எடுத்துரும். அந்த அது சுடுறோம், நெருப்பு சுடுங்கிறத அளவு புத்திக்கு வரைக்கும் போய் அதுக்கப்புறம் நீ கையெடுன்னு சொல்கிறதுக்குள்ளே அந்த நெருப்பு உன்னை சுட்டுடும். அதனால கை உடனே விருட்டு எடுன்னு சொல்லிட்டு தண்டு உடனே ஆர்டர் ஆர்டர் கொடுத்துரும். அதுக்கு பேர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். அந்த மாதிரி இறைவனை கண்டவுடனே கை ரெண்டும் தூக்கி அவனுடைய மனசில் நம்ம வந்து அவனை தியானிக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷனில் வரணும். அப்போ நமக்கு எவ்வளவு பயிற்சி வேணும், எத்தனை தடவை அந்த பகவான் நாம் அப்போ கூப்பிட்டுருக்கணும், எத்தனை தடவை அவன் மனசில் நினச்சிருக்கணும், எவ்வளவு அபியாசம் வேணும். மூளை வரைக்கும் போகக்கூடாது. அப்படியே டக்குன்னு இறைவன்னாலே நமக்கு உடனே அந்த பய உணர்வும் பக்தி உணர்வும் அன்பும் வந்துடணும். அதுதான் அங்கே சொல்கிறது. இந்த நிலையை அடைந்தவர்கள் லெஃப்ட் ஐ கண்கள்லாம் பாதுகாக்கப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆக்ஞாபீடமாக விளங்கக்கூடிய இடம்தான் சபரிமலை. அதை இந்த தத்துவமசின்னு அங்கே போட்டு விளக்கியிருக்கும். நீங்கள் பதினெட்டாம் படி ஏறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா தத்துவமசின்னு போட்டிருக்கும். தத்துவமசி அது வந்து சாமவேதத்தினுடைய உட்பொருள். எல்லா வேதமும் விஷயத்தை ஒன்று தான் சொல்கிறது. பிரக்ஞானம் பிரம்மக அப்படின்னு ருக்வேதம் சொல்கிறது. பெரிய உணர்வு, பேருணர்வு என்ன? பிரம்மஞானம்தான். அதுதான் ருக்வேதம் சொல்கிறது. அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன். யஜுர்வேதம். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது யஜுர்வேதம். தத்துவமசி, அது நீயாக இருக்கிறாய், நீ வேறு நான் வேறு அல்ல, எல்லாம் ஒண்ணுதான். தத்துவமசி, அது நீயாக இருக்கிறாய். சாமவேதம். அயம் ஆத்மா பிரம்மஹ, அதர்வண வேதம். அயம் ஆத்மா பிரம்மக, இந்த ஆன்மா பிரம்மமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றது. எல்லாம் ஒரே விஷயம்தான் சொல்றார். இந்த தத்துவமசியினுடைய விளக்கத்தை தான் சுவாமி கையில காட்டுறார். இது வந்து ஆள்காட்டி விரல். அவன் ரொம்ப விஷயமானவன், அவனை பார்த்துக்கோ ஒரு கை அப்படிங்கும். இது வந்து ஆள் காட்டும், நல்லவன் கெட்டவன், இவனை ஒரு கவனி கவனிச்சுக்க, தொலைச்சி போடுவேன். எல்லாத்துக்கும் இந்த விரல் தான், தொலைச்சி போடுவேன் பாருன்றோம். இதுதான் பிரம்மம், கட்ட விரல். இது எங்கேயுமே அசையாது. இங்கே பாருங்க, இந்த நாலு விரலும் இதை போய் தொடும். இந்த விரல் போய் எதையாவது போய் தொடுதா பாருங்க.
இந்த கட்டை விரல் எதையுமே தொடாது. ஏன்னா அது பிரம்மம். அது இதுதான் பிரம்மமாக இருக்கிறது. இந்த ஆள்காட்டி விரல் அந்த பிரம்மத்தை போய் தொடுறது. தொட்டாச்சுன்னா ஒரு ரவுண்டு கிரியேட் ஆகுது. இந்த இடத்துல எப்போ வந்து நீ என்னை நோக்கி வருகிறாயோ அதுக்கப்புறம் நீ வேறு நான் வேறு அல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த சுவாமியினுடைய சின்முத்திரை காட்டுறது. இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு பேர். இது எப்போ ஒன்றாகும் அப்படின்னா மூணு விஷயம் நம்மளை விட்டு போயிடணும். ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம், கன்மம், மாயை, இது மூணும் போகணும். ஆணவம், பா நான் தான்ப்பா பெரியவன் அப்படிங்கிறது போயிடணும். கன்மம், அது ஒரு குண வேறுபாடு, அதுவும் போகணும். அடுத்தது மாயை. எல்லாம் மாயை தான், எதுவுமே நிஜம் கிடையாது. இந்த உலகமே ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் ஒரு நாள் அழிஞ்சிரும். அப்போ அது நிலையா? எதெல்லாம் உலகத்தில் அழியக்கூடியதோ அது எதுவுமே நிலையல்ல. அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிறது எல்லாமே ஒரு நீர்க்குமிழியில் பாருங்க, உலகமே தெரியும். சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், நீயும் தெரிவா. அதில் வீடு தெரியும், வாசல் தெரியும், பக்கத்து வீடு தெரியும், இந்த வீடு தெரியும், அந்த வீடு தெரியும், ஆகாசம் தெரியும், மேகம் தெரியும், எல்லாம் தெரியும். ஒரு குமிழியில் ஒரு சோப்பை கரைச்சி வச்சுட்டு உப்புன்னு ஊதி பாருங்க, அதில் இந்த முட்டையாக அது போகும்பொழுது அதில் எல்லாமே தெரியும். அடுத்த நிமிஷம் பாருங்க, பட்டுன்னு உடஞ்சிரும் அது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு நாள் வரப்போகுது, ஒரு நாள் பட்டுன்னு எல்லாம் உடஞ்சிரும். இந்த உண்மையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எல்லாம் வந்து மாயை தான், ஒன்றும் நிலை கிடையாது. நிலையான விஷயம் ஒன்று, அதுதான் பரபிரம்மம், அதுதான் ஆண்டவன். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணியிருக்கார், அவர் தான் எல்லாத்தையும் ஒரு நாள் அழிச்சிருவார். சரியா போயிடுச்சு. இந்த உடம்பும் அப்படிதான் ஒரு நாள் அழிஞ்சிரும். ஆனால் அந்த உடம்புக்கு மட்டும் மெய்ன்னு சொல்கிறோம். ஏன் சொல்லுங்க? மெய்வாய் கண் மூக்கு செவின்னு சொல்கிறாங்க. இந்த உடம்பு மட்டும் மெய்ன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உடம்பு அழியக்கூடியது எப்படி மெய்யாகும்? அது சொல்கிறதே தப்பாச்சே. மெய் என்பது அழியாதது, அதுக்கு அழிவே கிடையாது, எந்த காலத்துலையும் அழியாது, காலத்துக்கு உள்ள கட்டுப்படாதது அது. அந்த மெய்ப்பொருள் இறைவன் ஒருவன் தான். ஆனால் அந்த உடம்பை வந்து மெய்ங்கிறோம். கத்திரிக்காய் விட்டு போகிறாங்க, ஏ கத்திரிக்காய் அப்படின்னு. வெண்டைக்காய் விட்டு போகிறாங்க, ஏ வெண்டைக்காய் அப்படின்னு. அப்போ வெண்டைக்காய் யாத ராமனோ சுப்பனோ குப்ப குப்பாயோ கருப்பாயோ அதோ ஒரு அம்மா வந்து விற்றுட்டு போகிறாங்க. தலையில் வெண்டைக்காய் இருக்கிறனால வெண்டைக்காய், தலையில் கத்திரிக்காய் இருக்கிறனால கத்திரிக்காய்ன்னு சொல்லி கூப்பிடுறோம். ஏன்னா அதை சுமந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. தானியாகுவேர்னு பேர். அவங்கள கூப்பிட்டு நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம். அப்புறம் அவன் பேரை கேட்டான், என்னம்மானா கருப்பாயும் அதோ கருப்பன் சுப்பம் கோவிந்தன் ஏதோ ஒரு பேரை சொல்ல போகிறாங்க. பேர் அப்புறம்தான். அதை தாங்கி இருப்பதனால் அவர்களுக்கு அந்த பெயர் வந்துடுறது. அதே போன்று மெய் உணர்வு, மெய் அழி அழியாத ஒரு உயிர் நம்மள்கிட்ட இருக்கு, ஆன்மா. அதுக்கு அழிவு கிடையாது. பகவான் கீதையிலே சொல்லிடுறார், அது தண்ணி நனைக்காது, நெருப்பு எரிக்காது, கத்தி வெட்டாது. அப்படிப்பட்ட ஒரு பரம்பொருள் நம்மள்கிட்ட இருக்கு. அது இருக்கிறதுனால தான் நம்மளும் பேசிகிட்டு இருக்கோம், உயிரோட இருக்கோம். அதுதான் எல்லாத்தையும் கவனிக்குது. ஆனால் அது எந்த வகையிலையும் மாறுறதில்லை, எதுவும் அது ஆறாக அதுவாக ஆவதில்லை. இப்போ நமக்குள்ள ஒரு ஆன்மா இருக்குன்னா அந்த ஆன்மா தான் நம்ம பேரா? அதுவும் கிடையாது. அந்த ஆன்மா பரம்பொருள். அந்த ஆன்மா வந்து சாட்சியாக இருக்குது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அது இருந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கு, நம்மளை கவனிச்சுட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆன்மாவை இந்த அழியக்கூடிய பஞ்சபூதங்களால் ஆன ஒரு உடம்பு, பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, காய், காற்று, ஆகாசம், பூமி, இதனால இந்த உடம்பு ஆயிருக்கு. எல்லாம் இந்த கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், மினரல்ஸு, வைட்டமின்ஸு, இதெல்லாம் தான் இந்த உடம்பு. இந்த உடம்பு அழிஞ்சிரும். அழியக்கூடிய உடம்பு அந்த ஆன்ம பொருளான, சத்தியமான பொருளான, நிரந்தர பொருளான, அழிவில்லாத பொருளான அந்த இறைவனை இந்த உடம்பு தாங்கி இருக்கிறதுனால இந்த பொய்யான உடம்பு மெய் என்ற பெயர் பெற்றது. இந்த மெய், இந்த உணர்வு யா யாரை தங்கி இருக்கு அப்படின்னா அந்த சத்தியஸ்வரூபனான ஐயப்பன் தான் நமக்குள்ள உயிராக இருக்கார். நம்ம செய்கிற நல்லது கெட்டதை அவர் நம்முள்ளிருந்து நமக்கு கவனிச்சுக்கிட்டே இருக்கார். அவர் நாளைக்கு கொடுக்கும் பொழுது அதற்கு தகுந்த பலன்களை நமக்கு கொடுப்பார். அதான் இதனுடைய உண்மை பொருள். இந்த அறியப்பட வேண்டிய ஒன்று இந்த விஷயம்தான். நமக்குள்ள ஆன்மாவாக பகவான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் அறியணும். அதைத்தான் பகவான் வந்து இப்படி கையை காட்டுறார். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்றையும் விடணும். இந்த மூன்றையும் விட்டால் தான் நமக்கு முக்தி கிடைக்கும். அதை தான் இந்த சுவாமி வந்து அப்படி கையை காட்டி சொல்லிட்டு இருக்கார். மண்ணாசை, எவ்வளோ பெரிய அரசராக இருந்தான்னு, எத்தனை நாட்டாண்டான்னு மண்ணாசை. இதுதான் மக்களை வந்து இந்த மாதிரி எண்ணங்கள் மாறணும். மாறினா தான் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை குறைக்கணும். எப்போ குறையும்னா என்னுடைய திருவடியை வந்து அடை, அப்பொழுதுதான் உனக்கு இதெல்லாம் போகும் அப்படின்னு பகவான் வந்து தன்னுடைய இடது கையால் திருவடியை காட்டுறாரு. ஏன்னா திருவடியை பிடிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு கை இருக்குது. அண்ணன் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாம்பாங்க. இங்கே அடியும் கிடையாது, உதவுறதும் கிடையாது, அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது. அடி என்பது திருவடி ஒன்று தான். திருவடியை சிக்கன பிடித்தால் அது உதவுற மாதிரி இந்த உலகத்தில் யாரும் உதவ மாட்டாங்க.
உனக்கு என்ன வேணுமோ அவ்வளவும் கிடைக்கும். அதுக்கு ஒரே வழி, அந்த திருவடியை போய் சிக்கனை பிடித்தேன்னு எங்கெழுந்தருளுவதினியேன்னு கேட்கணும் பகவான்கிட்ட. அதுதான் மனிதனுக்கு வேண்டிய முக்தி அடையக்கூடிய வழி அதுதான். அதனால் எல்லாரும் போய் அந்த பகவானுடைய திருவடியை சிக்கனை பிடித்து முக்தி அடைந்து சகல சௌபாகியங்களை பெற்று பகவானுடைய இரண்டர கலக்கக்கூடிய பாக்கியத்தை அடைவோமாக. சுவாமியே சரணமையப்பா.